ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ இளவரசு தம்பி பீட்ரூட் சட்னி செஞ்சு ஒரு வீடியோவை போடுங்கன்னு சொன்னிருந்தேன், அப்படி கமெண்ட் பண்ணியிருந்தேன். அப்படி கண்டிப்பாக ஒரு வீடியோவை போடுறேன், வாங்க பார்க்கலாம். பீட்ரூட்டுக்கு தேவையான எல்லாமே வெங்காயம்லாம் தொளிச்சிட்டு ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுட்டுங்க, பூண்டு எல்லாம் தொளிச்சு வச்சுட்டுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், அப்புறம் பீட்ரூட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொரவி வச்சுட்டுங்க. மிளகாய்ங்க, வரமிளகாய் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தான் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் இன்னும் போடலாம். எங்கள் பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரம் கொஞ்சம் பிடிக்க, காரமாக சாப்பிட மாட்டா. அதனால் வரமிளகா வந்து நான் மூணு மிளகா தான் போட்டிருக்குங்க. புளி கொஞ்சம் போடணுன்னா போடலாம். ஏன்னா புளி போட்டிங்கன்னா கொஞ்சம் கெட்டு போகாது. அதனால் புளியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கல, நாங்கள் எங்களுக்கு ஒரு வேலையினால நாங்கள் சேர்த்துக்கல. அதனால் நீங்கள் சேர்த்துக்கன்னா புளி கொஞ்சம் சேர்த்திக்கிங்க. இப்போ இந்த வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வணக்கணுங்க. பாருங்க, தக்காளி நான் மறந்துட்டுங்க. தக்காளி ஒன்றா ரெண்டாக போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக சட்னி வைக்கிறனால நான் பார்த்தீங்கன்னா நான் ஒரு தக்காளி மட்டும் எடுத்துட்டேன். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துங்க. நான் ஒரு தக்காளி மட்டும் அளவாக எடுத்துட்டேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் ரெண்டு தக்காளி சேர்த்திக்கலாங்க. பீட்ரூட் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கணுங்க. வணக்கிட்டோம்னா பச்சை வாசம் போகிற மாதிரி வணக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை வந்து வணக்கணுங்க. வெங்காயம் பாருங்கள், எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பீட்ரூட்டு நல்லா வணக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம், மிளகா, வரமிளகாய் போட்டு நம்ம நல்லா வணக்கணுங்க. நல்லா வெங்காயம் வந்து நல்லா வணக்கினாத்தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் இது கூடயே தக்காளி ஒரு பழத்தை நான் ஒரு பழம் மட்டும் போடுறேங்க. இதுலேயே நான் போட்டு வணக்கிடுவேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு, வெங்காயம், வரமிளகா மூணு, சீரகம், மிளகு, பூண்டு எல்லாமே போட்டு நல்லா வணக்கியாச்சுங்க. நீ வந்து இதை மிக்சியில் அரைச்சோம்னா உப்பும் போட்டுங்க, போட்டு அரைச்சோம்னா சட்னி ரெடிங்க. இப்போ இளவரசு தம்பி கேட்டதுக்காக இந்த ரெசிபிங்க அவர் கேட்டார், அவருக்காகத்தான் இந்த ரெசிபிங்க. எனக்கு பார்த்திங்கன்னா சமையல் வீடியோ ரொம்ப பிடிக்குங்க. நான் சமையல் நிறையா டைம் செய்வேன். ஆனால் என்னென்னா யாரும் பார்க்கறது இல்லை சமையல் பண்ணுறத. அதனால் சரி அவங்களுக்கு பிடிக்கலையே என்னமோன்ட்டு நானும் போடுறதில்ல. நான் இப்போ போட்டிருக்கேங்க, கண்டிப்பாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வாங்கிட்டு வந்தேங்க கடையில் தான். மாவு ரெடியாக உப்பு போட்டு கலக்கி வச்சிட்டோம். அடுத்து பாருங்கள் சட்னி ரெடி பண்ணிட்டா. இதுக்கு ஒரு பீட்ரூட் போ இருந்தாவே போதுங்க, சட்னி சுவையாக இருக்குது. ஆனால் தேங்காய் சேர்த்தக்கூடாதுங்க. தேங்காய் சேர்த்துனீங்கன்னா இனிப்பு வந்துடும். அதனால் நான் தேங்காய் சேர்த்துலிங்க. இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்காங்க. எல்லாமே பார்க்குறீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்களேன். ம் சொல்லுங்கள்.